ஏ.
புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாழ்வில் நிகழ்ந்த சம்பவங்கள், மகா பெரியவருடைய அருளுரைகள், அவர் காட்டிய வழிமுறைகளை பற்றியெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவத்திற்கு அந்த காலத்திலே அவரை சந்தித்தவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். அந்த வகையில ஒரு வைணவ குடும்பத்தைச் சேர்ந்த அன்பருக்கு நேரிட்ட அனுபவத்தை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு தீவிர வைணவர், அந்த பெருமாள் மேல் அளப்பரிய பக்தி கொண்டவர், வைணவ நெறிப்பாட்டிலே துளியும் பிசகாதவர், பனிரெண்டு திருமண் அணிந்து பார்ப்பதற்கே மகாவிஷ்ணு போல காட்சி தருபவர். எதனாலோ அவருக்கு ஒரு சமயம் சித்த பிரமை ஏற்பட்டு விட்டது. அவராலே யாரோடும் பேச முடியவில்லை. அவர் என்னவாக இருக்கிறார் என்று அவருக்கே தெரியல. அதாவது நிலை தப்பி போய் ஒரு ஆழ்ந்த மௌனத்திலே அவர் சிக்கிக் கொண்டு விட்டார். பிரமை பிடித்து போனது என்று சொல்லுவது இதைத்தான். பொதுவாக இப்படி ஒரு விஷயம் யாருக்காவது நடந்தால், ஒரு கிராமத்தில் நடக்கும் பொழுது காத்து கருப்பு அடித்து விட்டது என்று சொல்லுவார்கள். பேய் பிடித்து விட்டது, காற்று கருப்பு அடித்து விட்டது, தலையில அடிபட்டு இப்படி ஆகிவிட்டது, இப்படி பலவிதமான கருத்துக்களை சொல்லுவார்கள். அந்த பிரச்சனைக்கு உள்ளானவரோ சிலை போல இருப்பார், பேச மாட்டார். நாம் சொல்லுவதை கேட்கிறாரா என்றே தெரியாது, கேட்க முடியாது அவரால், கேட்டாதான் பதில் சொல்லிடுவாரே. அவர்கள் அப்படியே பிரம்ம அப்படியே எங்கேயோ ஒரு இடத்தை பார்த்து வெறித்து பார்த்தபடி அமர்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்களை சாப்பிட வச்சு, இவர்களை தூங்க வைத்து, இவர்களை வந்து பேணி பராமரிப்பது என்பது அவ்வளவு கஷ்டம். சமயத்தில் யாரையாவது பார்த்தால் மலங்க மலங்க பார்ப்பார்கள், யார் என்று தெரியாதது போல் பார்ப்பார்கள். அதற்கு அவராக ஏதாவது செய்வார்கள். இயற்கை உபாதைகளை எல்லாம் அவர்கள் போக்கில் போய் அவர்கள் கழித்துக் கொள்வார்கள். இது ரொம்ப ஒரு துர்லபமான நிலை. அப்படி அந்த பெரியவருக்கு எதனால் நேரிட்டது என்று தெரியல. இப்படியெல்லாம் ஆனா சும்மா இருப்பாங்களா? மருத்துவரிடம் சென்று காட்டுகிறார்கள். மருத்துவர்களும் தங்களுக்கு தெரிந்த மருந்து மாத்திரை, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உடனே கோவில் கோவிலாக போகிறார்கள். குறிப்பாக பிரமை தட்டி விட்டது என்று சொன்னால் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குணசீலம் கோயிலுக்கு செல்வார்கள். இல்லை என்று சொன்னால் கேரளாவில் இருக்கக்கூடிய சோட்டானிக்கரைக்கு செல்லுவார்கள், நரசிம்மர் ஆலயத்திற்கு அழைத்து கொண்டு செல்லுவார்கள். இங்கெல்லாம் போனால் ஒருவேளை ஏதாவது காற்று கருப்பு அண்டி இருந்தால், ஏதாவது ஆவிகள் பற்றி இருந்தால் இவைகள் விட்டுவிடும். இந்த கஷேத்திரத்தில் இவைகளால் செயல்பட முடியாது, இவைகளுக்கு சக்தி கிடையாது. இந்த நம்பிக்கை அடிப்படையில் இந்த ஆலயங்களுக்கு போவார்கள். அதில் குறிப்பாக குணசீலம், நம்முடைய குணத்தை சீலம் செய்து தரக்கூடிய ஒரு தலம். இங்கே சீனிவாச பெருமாள், அங்கே பெருமாள் தான் சேவை சாதிக்கிறார். குணசீலத்தை ஒட்டி காவிரி ஆறு அகண்ட காவிரியாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த காவிரியில தினந்தோறும் நீராடி விட்டு பெருமாள் தரிசனம் செய்து பெருமாளுக்கு தருகிற அந்த தீர்த்தம் துளசி இவற்றை சாப்பிட்டு அந்த தலத்தில் ஒரு வாரம் பத்து நாள் இருக்க எப்பேற்பட்ட குணக்கோளாறும் மனக்கோளாறும் நீங்கும் என்பது நம்பிக்கை. அந்த பெருமாளுக்கு அப்படி ஒரு அனுகிரக சக்தி. ஆயிரக்கணக்கான பேர் வாழ்க்கையில அங்கே அற்புதங்கள் நடந்திருக்கிறது. அதே சமயம் அங்கு போயும் குணப்பாடு இல்லாத அளவிற்கு கர்மவினை உடையவர்களும் இருக்கிறார்கள். தீரணுங்கிற விதி உள்ளவர்களுக்கு அங்க போனா தீர்ந்துடும். எங்கு போனாலும் தீரக்கூடாது என்று ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு கொண்டவர்களுக்கு கூட அங்க வந்தா ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ரொம்ப ஆட மாட்டார்கள். இங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போயும் அந்த மனிதருக்கு தெளிவாகலை. இந்த நிலையில தான் அவர்கள் இருக்கின்ற ஊருக்கே பெரியவர் வந்து தங்கி இருக்கின்ற செய்தி கேள்விப்பட்டு அவரிடம் பெரியவரை போய் தரிசனம் செய்தால் என்ன என்று சொல்லுகிறார்கள். இப்படி சொல்லும் பொழுது அவர் ஒரு வைணவர், அவருக்கென்று ஆச்சாரியான் இருக்கும் பொழுது இது போன்ற மாற்று வழியிலே செல்லுகின்ற மடாதிபதிகளை தரிசனம் செய்வது என்பது எந்த வகையில் சரி அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி. மதிப்பது வேறு, துதிப்பது வேறு. போனால் வணங்கணும், இதெல்லாம் சரியா, நம்முடைய ஆச்சாரத்திற்கு சரியா என்கின்ற கேள்வி எல்லாம் வருகிறது. அப்ப சொல்றார், பெரியவர் வந்து இவைகளையெல்லாம் கடந்தவர், அதனால நம்முடைய ஆச்சாரத்திற்கு இதனால எந்த பங்கமும் கிடையாது. அவர் வந்து விஷ்ணுவுக்கு விஷ்ணு, ஆகையினால அவர் விஷயத்துல நீங்கள் இதையெல்லாம் பார்க்க வேண்டாம். அவர் அப்படி வாழ்ந்ததில்லை, அப்படி சொன்னதும் இல்லை. மகத்தான நம்முடைய ஆச்சாரியர்களே அவரை பெரிதாக மதித்து போற்றுகிறார்கள். ஆகையினால அப்படி நினைக்க தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் அவருடைய தரிசனம் மிகப்பெரிய விமோச்சனத்தை தரும்னு நாங்கள் நம்புறோம் என்று சொல்லவும் அவரை அழைத்து கொண்டு பெரியவரிடம் வருகிறார்கள். பெரியவரும் அவரை பார்த்து விட்டு பேசும்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லா கோயிலுக்கும் போயிட்டோம், எல்லா வழிபாடும் செய்தாயிற்று, ஆனால் இவருக்கு இன்னும் தெளிவாகலை, மருந்து மாத்திரைகளும் ஒன்றும் பெரிதாக பலன் தரவில்லை, இதற்கு மேல் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல என்று சொல்லும் பொழுது சற்று யோசித்து விட்டு பெரியவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் தெரியுமா என்று கேட்கிறார். தெரியும் என்று சொன்னவுடன் அதுல வருகிற ஒரு நான்கு வரிகள், அடுத்தது விஷ்ணு சகஸ்ரநாமம். இவைகளை சொல்லிவிட்டு ஒரு நான்கு வரிகள் அதில் வருகிற வரிகள் என்னன்னா, அச்சுதானந்த கோவிந்த நமோக்ஷாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்தியம் சத்தியம் வதாம்யகம் என்கின்ற இந்த வரிகள். இந்த வரிகளை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுகிறார். அவரோடு வந்து அந்த நான்கு பேரும் அந்த வரிகளை பாராயணம் செய்கிறார்கள், திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் அதை கேட்டு அப்படியே நின்று கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு தன்னை சுற்றி இருக்கின்றவர்களிலே ஓங்கி உயர்ந்த ஆஜானுபாகுவாக இருக்கிற ஒரு மனிதரை அருகே அழைக்கிறார். ஒரு போர் வீரன் போல நல்ல உயரத்தோடு கட்டுமஸ்தாக குஸ்தி வீரன் போல அவர் காட்சி தருகிறார். அவரை அழைத்து, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க செய்யணும் என்கிறார். என்ன என்று கேட்கவும் கையை இப்படி வைத்து கொண்டு இவருடைய தலையில ஓங்கி ஒரு அடி அடிக்கணும், நீங்க தயங்காமல் அடியுங்கோ அப்படிங்கிறார். அது கேட்டவுடன் சற்று கருக்கென்று இருந்தாலும் பெரியவர் சொன்னால் நிச்சயமாக காரணம் இருக்கும் என்று அவரும் அந்த பிரமை பிடித்த மனிதர் அருகிலே வந்து நின்று முஷ்டியை மடக்கி கொண்டு பலத்தை எல்லாம் திரட்டி அவருடைய தலையில ஓங்கி ஒரு அடி. இரண்டாவது அடி அடிப்பதற்கு முன்பாகவே அவர் உதறி கொண்டு சிலிர்ப்பி கொண்டு உடம்பை சிலிர்ப்பி கொண்டு நான் எங்க இருக்கேன் என்று கேட்க தொடங்கிவிட்டார், பேச ஆரம்பித்து விட்டார். அதற்கு பிறகுதான் தெரிகிறது பெரியவர் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறார். அவர்கள் பக்கத்துல வந்து ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் அவருக்கு பிறகுதான் தெரிகிறது. நான் எப்படி இங்க வந்தேன், எனக்கு என்ன ஆச்சு என்று மிக தெளிவாக கேட்கவும் அதற்கு பிறகு அவர்களும் விஷயத்தை சொல்லுகிறார்கள். இது ஒரு விதமான வைத்தியம். குறிப்பாக மந்திரபாராயணம் செய்து ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கி கொண்டு அதற்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட ஒரு பிரமையை கிட்டத்தட்ட ஒரு வர்ம நெறி என்று கூட சொல்லலாம். தலையில் ஏற்பட்ட பாதிப்பை தலையை தட்டியே சரி செய்வது, தட்டினால் சரியாகிவிடும் என்கின்ற ஒரு மூன்றாம் பார்வை பெரியவர் போன்ற ஞானிகளுக்கு மட்டும்தான் சாத்தியம். ஒரு மருத்துவருக்கு கூட அது தெரியல. என்ன செய்தால் சரியாகும் அதை பெரியவர் செய்து தந்தார். அவருக்கும் குணமானது. மிக எளிய முறையில பல பேர் பார்க்க நடந்த ஒரு அதிசயம். அதே சமயம் அன்றாடம் நாம் பாராயணம் செய்கின்ற ஸ்லோகங்களுக்கு, பாடல்களுக்கு எத்தனை சக்தி உண்டு என்பதையும் அந்த இடத்துல நமக்கு காட்டி கொடுத்தார். அதுலேயும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பெரியவர் ரொம்ப பேருக்கு சிபாரிசு செய்திருக்கிறார். போர்க்களத்தில் ராவணனை எதிர்த்து ராமன் போரிடுகின்ற தருணத்தில் அகத்தியர் உபதேசம் செய்து அது நமக்கு கிடைத்தது. ராமன் சொன்னது அந்த ஸ்தோத்திரத்தை சொன்ன ராமன், அதற்கு பிறகு அவனுக்கு வெற்றி கிடைத்தது. ராவணனை வெல்லுவதற்கு அந்த ஸ்தோத்திரம்தான் காரணமாக இருந்தது. இறைவனே நமக்கு வழிகாட்டியாக இந்த விஷயத்துல இருந்து விட்டு போயிருக்கிறார். அவதாரம் எடுத்து விட்ட நிலையிலே மானிடனாக இருந்து ஒரு அனுஷ்டானத்தை அவனே புரிந்து நமக்கு வழிகாட்டியிருக்கிறான். இதையெல்லாம் இந்த இடத்துல எடுத்துச் சொல்லுகின்ற பெரியவர் அவர்கள் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் அன்றாடம் தவறாமல் ஸ்பஷ்டமாக உச்சரிப்பு பிசகல் இன்றி சொல்லுகின்றவர்களுக்கு மனநலம், எதிரிகளால் எந்த விதமான தீங்கும் இருக்காது, கெட்ட எண்ணங்கள் தோன்றாது, மனசுக்குள்ள ஒரு சூரியன் உதிப்பான், அதனால தெளிவான எண்ணங்கள் ஏற்படும். நமக்கும் வாழ்க்கையில நாம் தெளிவாக சிந்திப்போம். தெளிவாக சிந்தித்தாலே நல்ல முடிவை எடுத்துருவோம். நல்ல முடிவு எடுக்கும் பொழுது தோல்விகளுக்கு இடம் கிடையாது. ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை நிச்சயம். இதையெல்லாம் உத்தேசம் செய்துதான் இவைகளெல்லாம் அருளப்பட்டிருக்கின்றன. ஆனால் இது தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பெரியவர் சொன்ன இந்த சங்கதி, இந்த சம்பவம் ஒரு அற்புதம். இதை போல் நிறைய அற்புதங்கள் இருக்கின்றன. தொடர்ந்து சிந்திப்போம்.